காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நான் இருக்கிறது இப்போது வேறு மாதிரி லொக்கேஷனுக்கு தான், சென்னை ஆவடியில் இருக்குங்க. சரியா வந்திருக்கேன். நேற்று தான் வந்தேன். நேற்று காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 4 மணிக்கு ஏறினேங்க வண்டி. ஆமாம், கரெக்டாக ஒரு 4 மணி இருக்கும். எப்படியுமே அங்கேருந்து பூந்தமல்லி வர்றதுக்கு ஒரு 1.25 மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். ஆனால் நான் எத்தனை மணிக்கு வந்தேன்னா 7 மணிக்கு வந்தேங்க. பூந்தமல்லி கிட்ட வரும்போது, ஐ மீன் அந்த நசரத் பெட் அப்படின்னு வந்தது பார்த்திங்கன்னா, அந்த இடத்துலேருந்து டிராஃபிக் ஆகிடுச்சுங்க. அங்கேருந்து பூந்தமல்லி வர்றதுக்கு எனக்கு 1 hour மேலே ஆகிடுச்சு. ஐயோ, அதுக்குள்ளே நம்ம பேசஞ்சர்ஸ் பொங்கிட்டாங்க. பொங்கிட்டாங்கன்னா ஏதோ இந்த கல்யாண கோஷ்டி ஏறிடுச்சுங்க என் வண்டியில். எல்லாம் லேடிஸ் தான். ஏறிட்டு என்ன இவன் இப்படி போகிறானே, இவ்வளோ மெதுவாக ஓட்டுறானே, யார் டிரைவர் தான் எல்லாம் அவன் தான் பேசுகிறான், இப்படி போகிறானே, எல்லா வண்டிக்கும் வழி வரான், இவன் பாட்டு போக வேண்டியதானே, அதோ பாரு அங்கே ஒரு இடங்குது, அப்படி போக வேண்டியதானன்றான். அவங்க காமிச்ச இடத்த நான் பார்த்தா அது வர வழிங்க, இது இன்னும் இது அவுட்டுன்றல, அந்த வண்டி காலியாக இருக்குது. ஏன்னா அங்கே வண்டி வரல. இவன் இங்கேருந்து எப்படி எப்படி கிராஸ் பண்ணி போய் அங்கே எடுப்பான் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கு எல்லா லேடிஸும் கூட எல்லாமே பாடுறாங்க. ஒரு 10 பேர் இப்போ சேர்ந்துனாங்க. இப்படி ஓட்டுறாங்களே, ஐயோ அந்த லாரிக்கு வழி விட்றானே, இப்படி விட்றானே, நான் இதை நம்பி 6 மணிக்கெலாம் வரேன்னு சொல்லிட்டேனே, இங்கே மணி 7 ஆச்சு, ஒன்று கத்துறாங்க. இதில் வேறு நடு நடுவில் அந்த லேடிஸ் என்ன குரல் விடுவாங்கன்னா, நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம், இந்த வண்டியில் இருக்கிற ஆம்பளைங்கள்லாம் சரியில்லை அப்படின்னு நம்மளும் ரேக்கு விட்றாங்க. அதாவது நம்ம போய் கேட்கணுமா, ஏன் அப்படி வண்டி ஓட்டுறோம், டிராஃபிக்கு முன்னே வண்டி இருக்குது, ஆம்புலன்ஸு எங்கே வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கு சைரன் கொடுத்து வழி கிடச்சி போனாங்க. இதெல்லாம் புரிஞ்சுல அவங்க பாட்டு பேசுவாங்க. ஆம்பளைங்க கேட்கணும், ஆம்பளைங்க நிம்மதியாக உக்காந்துன்னு செல்லை நோண்டின்னு வராங்க. எப்படி டிரைவருக்கு விட்டு பார்த்து நம்ம கிட்ட வந்துட்டாங்க. நம்ம அவங்ககிட்ட போய் கேட்க முடியுமா, சொல்ல முடியுமா, ஏம்மா டிராஃபிக் இருக்குது எப்படிம்மா போக முடியும் அப்படின்னு சொன்னால் உன்னா தெரியும். விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் லேட்டாக இருந்தால், அதாவது 7 மணிக்கு மேலே போயிருந்தேன்னா எல்லா பொம்பளைங்களும் போய் ஏதோ ஒரு படத்தில் டிரைவர் எடுத்துகிட்டு பப்ளிக்கே ஓட்டுறாங்களே, அது மாதிரி படம்லாம் வந்தது. அதுமாதிரி இவங்களே போய் ஆள் ஆளுக்கு சேரிங்கிறீங்களாம் பிடிப்பாங்க போல ஓரமாக சொல்கிறாங்க. இப்போ தான் நான் நடந்தே போயிருப்பேன், போகலாமே நடந்தே போயிருப்பேன் சும்மா அதெல்லாம். அதாவது பக்கம் இருந்துட்டோம், பஸ்ஸு ஓடுறான் அவனை ஃபுல் டிராஃபிக்கு ஜாம். அப்புறம் என்ன இவங்களாம் எப்போது தெரிஞ்சுக்க போகிறான்னு தெரியல, ஏதோ பேசணும் அவ்வளோதான் அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கு ஒரு ஜோடி குரூப் ஆஃப் லேடிஸ் இருந்தாங்க. நடுவு நடுவில் இந்த ஆம்பளைங்கன்னா ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை. யார் ஆம்பளைங்கன்னா நானும் உக்காந்துருக்கேன், என்னடா இது அங்கே உக்காந்து அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்து உக்காந்துருக்காங்க, ஏதோ திங்கிங்கில் இருக்காங்க. ஆம்பளைங்களாம் கேட்கணும். ஆம்பளை நம்ம கேட்டு என்ன போகிறது? இவனுங்கெல்லாம் அதாவது நம்மளையும் சேர்த்துட்டாங்க. இவனுங்கெல்லாம் போய் கேட்டால் தானே அவன் ஒழுங்காக ஓட்டுவான் அப்படின்னு நம்மளை ஒரு ட்விஸ்ட் பண்ணுறாங்க. அடடட, இந்த பப்ளிக்கு எப்போ இது தெரிஞ்சுக்க போகிறாங்க தெரியல. டிரைவருக்குன்னா அவர் போய் முடிச்சு அவர் ஒரு ட்ரிப் அடிக்கிறது அவருக்கு இது தானே, அவர் வேணும்னா மெதுவாக போகிறாரு. அதே மாதிரி எல்லா இடத்தையும் நின்று நின்று போகிறானே, ஷாப்பிங் வந்து நிற்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரே இது மாதிரி ஒரே தமாஷா பண்ணியிருக்காங்க. சரிங்க, இப்போ வந்துட்டார் பாருங்கள் நம்ம ஹீரோ. ஹாய், இப்போ தான் எழுந்தார். வாடா இப்படி வாடா. அவர் ட்ரைனிங் பாரு. அது என்னது?
Wave board.
Wave board போகிறார் பாருங்க, எடுத்துங்களா சூப்பராக. இவர் தான் நேற்று சிலம்பத்தில் இது மெரிட் வாங்கிட்டார். எல்லா ஸ்போர்ட்ஸில் அவர் கலந்து விட்றது ஓட்டம் என்னென்ன பண்ணுறது பாருங்க. முன்ன அது மேலே ஏறி நிற்க பயந்துட்டு இருந்தேன். இப்போ நல்ல ட்ரைனிங் எவ்வளோ நம்ம அது நான் ஏறி ட்ரை பண்ணேன், அது மேலே ஏறி நிற்கலான்னு. நிற்கும்போது நம்மளுக்கு பயமாக இருக்குது, நம்ம எங்கே கீழே விழுந்துருவோம் மாதிரி. நம்மளும் இது மாதிரி பசங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா சும்மா இருக்கிறதுக்கு, இந்த செல்லு நோண்டுறதுக்கு இதை மாதிரி ஒரு ட்ரையல் கொடுத்தா ப்ராக்டிஸ் ஆகும் கேமுக்கு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா, இவன்ட்டு செல்லு கொடுத்தா வேணான்டுவாங்க. அது மாதிரி பிள்ளைங்க செல்லு கொடுத்தா கொஞ்ச நாள் பார்த்து ரொம்ப அந்த கேமுக்குள்ளே சில பேரண்ட்ஸை கெஞ்சுவாங்க, செல்லை கொடு செல்லை கொடுன்னு. அந்த பழக்கம் மட்டும் இவன்கிட்ட இல்லை. அவர் போய் ஜாலியாக இருப்பார், கேம் ஆடுவான், இல்லை பெயிண்டிங் பண்ணுவான். அதை மாதிரி அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவன்கிட்ட. இன்னொரு வாள் கீழே இருக்குது, அந்த மாதிரி இப்போ தான் நடக்க கற்றுன்னுக்குறாங்க. அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். ஓகே, நேற்று இந்த பஸ் அனுபவத்தை பற்றி தான் சொன்னேன். ஆனால் ரொம்ப டிராஃபிக்கு, பஸ்ஸு நல்லா தான் போச்சுங்க. 2-3 இடத்துல கண்ணாடி கிளாஸ் டோர் மூடி இருக்குது, அது திறக்க முடியல. அங்கே உக்காந்துருந்தோம், காற்று இல்லாமல் கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. மற்றபடி ஓகே. டிரைவர் என்ன பண்ணுவார், கண்டக்டர் என்ன பண்ணுவாருங்க. கண்டக்டர்கிட்ட வேணா 500 ரூவா கொடுத்துட்டு அங்கேருந்து நசரத்பேட்டிலேருந்து பூந்தமல்லிங்கன்றான். அந்த டிரைவர் பாவம், ஏன்னா அவர் அங்கேருந்து வந்தனால அந்த கண்டக்டர் கலெக்ஷனுக்கு சேஞ்சு கொடுத்துட்டார். இல்லைன்னா முன்ன ஊரை பார்த்து நடந்தது பாருங்கள், 20 ரூபா டிக்கெட்டு 200 ரூபா கொடுத்தாரு. அதை மாதிரி இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. பஸ் ஜேர்னியில் போகும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணுங்க. லேடிஸ் கூட போனாலும் சொல்லலாம், நம்ம எடுத்து சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏம்மா டிராஃபிக்காக இருக்குது, அவன் என்ன பண்ணும், டிரைவர் என்ன பண்ணுவார்? ஏன்னா அவருக்கும் எல்லாரையும் எடுத்து போய் சேஃபாக சேர்க்கணும், அந்த மோட்டிவில் தான் போகிறாங்க. அது புரிஞ்சிக்காமல் நம்ம அவசரத்துக்கு கேட்டால் நம்ம அதுக்கு ஒரே பதில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் டேக்ஸியில் போங்க, கேப் பிடிச்சி போங்கன்னு சொல்லுவாங்க. எந்த கேப் போனாலும் அந்த டிராஃபிக்கில் தான் மாட்டிக்கும். அதான் விஷயம். இன்றைக்கி சும்மா இந்த வீடியோ போட்டேன். அப்படியே ஆவடி தெரியுதுங்களா, நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது ஏரியா, அமைதியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமைல அப்படியே ஜாலியாக வீட்டில் இருப்பாங்க. இந்த வாரம் 3 நாள் லீவு கிடைக்குது பாருங்கள். சனி ஞாயிறு திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி. எல்லோரும் வீட்டில் கிருஷ்ணர் உருவாகும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போம். பாய்.